ஒரு வழியாக ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி நம்ம பல்லாவரம் சந்தைக்கு வந்தாச்சு. ஸோ வந்தவொடனே வந்து பார்த்திங்கன்னா க்ரௌடு அதிகமாகலாம் இல்லை. ஆனால் மணி இப்போ காலையில் 8:30 தான் ஆகுதுங்க. ஆனால் வெயில் பயங்கரமாக மண்டையை பொழக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம சீக்கிரமாக பர்ச்சேசிங்கை முடிச்சுட்டு இங்கேருந்து கிளம்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ மொதல் கடையிலே வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான பொருட்கள் இருந்தது. அதில் நம்ம கையில் மாட்டேன்து தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏர்டெல்லுடைய 360 கேமரா ஒன்று. ஸோ இந்த கேமரா வந்து பார்த்திங்கன்னா ஒய்ஃபைலையும் ரன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிம் வேணாலும் போட்டுக்கலாம். ஸோ இந்த பாக்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபால்ட்டுன்னே எழுதியிருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மேனுஃபேக்சரிங் பண்ணும்போது ஏதாவது ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி தூக்கி போட்டுருவாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பீஸ் வந்து புதுசாகவே இருக்குது. யூஸ் பண்ணியிருந்தால் இதில் வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆகிருக்க வாய்ப்பு இருக்குது. பட் இது வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணாத பீஸ் தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பவர் கேபிளை போட்டு நம்ம வந்து ஒய்ஃபைல கனெக்ட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் ஈத்தர்நெட் கேபிளும் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெமரி கார்டு போடணும். நம்ம மெமரி கார்டு போட்டோன்னாவே போதும், இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். ஸோ பார்க்க நல்லா தான் இருக்குது. இந்த பீஸ் வந்து பார்த்திங்கன்னா 500 ரூவா சொன்னார். அதே கடையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேடி வந்த தையல் மிஷின் இருந்தது. ஸோ இதுவும் கூட வந்து பார்த்திங்கன்னா பெடலு, பவர் அடாப்டர் எல்லாமே இருந்தது. ஆனால் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுக்குமே வந்து 500 ரூவா சொன்னார். சரி நம்ம வந்து இதை மற்ற கடையெல்லாம் பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டோம். அவெஞ்சர்ஸில் வந்து தானஸ் யூஸ் பண்ணார், அந்த ரத்தின கடை தான் இருக்குது. ஸோ இதை வச்சா இதில் நமக்கு பவர் வருமானே அப்படின்னு கேட்டேன். அண்ணா டென்ஷன் ஆகிட்டார். இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபேனுடைய விங்ஸ்லாம் இருந்தது. ஸோ அந்த ரக்கையை மட்டும் வேணும் அப்படின்றவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த கடைலாம் வச்சுருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான பொருட்கள்லாம் தேவைப்படும், அதை வந்து வாங்கிக்குவாங்க. ஸோ இதில் எக்கச்சக்கமான பொருள் வச்சுருந்தாரு. ஆனால் அந்த அண்ணா ரேட்டை கம்மி பண்ண மாட்டேன்ட்டார், எல்லாமே 500 ரூபான்னாரு. சரி போயிட்டு வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பக்கத்து கடைக்கு வந்துட்டோம். ஸோ இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிவிடி பிளேயர் இருந்தது. ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாக்மேனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேட்டரி போட்டு ரன் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பவர் அடாப்டரோட சேர்ந்தே இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி நிறைய கடையில் பார்த்துருக்கேன். ஸோ பேட்டரியில் ரன் பண்ணுற மாதிரி தான் வச்சுருப்பாங்க. ஆனால் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை கடையில் போட்டவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த பவர் அடாப்டரோட சேர்த்து தூக்கி போட்டிருக்காங்க. அடுத்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அண்ணா வந்து பார்த்திங்கன்னா அவர் வாங்கின டிவிடி பிளேயரை அங்கே வந்து செக் பண்ணிட்டு இருந்தார். ஸோ இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 20 ரூபா கொடுத்தீங்கன்னா ஸோ நீங்கள் வாங்கின பொருளை வந்து பார்த்திங்கன்னா இங்கேயே செக் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் அதை வாங்கி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் ஒர்க் ஆகலை அப்படின்னா நீங்கள் அடுத்த நாள் வந்து திருப்பி கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இல்லைனா அடுத்த வாரம் வந்து திருப்பி கொடுக்க வேண்டியதாக இருக்கும். சில நேரத்தில் அந்த கடை அங்கே இருக்காது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அங்கே சந்தையில் வாங்கும்போது இந்த மாதிரி ஒரு கடையில் கொடுத்தீங்கன்னா ஸோ அங்கே வந்து செக் பண்ணுவாங்க. அதுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 ரூபா 10 ரூபா அதுக்கேற்ற மாதிரி வாங்குவாங்க. ஸோ நம்ம இன்னொரு கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேப் ஒன்று பார்த்தோம். ஸோ டேப் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் பயங்கரமாக உடஞ்சி போயிருக்கு. ஸோ நம்ம அந்த கண்ணாடியெல்லாம் கை வைக்கும் போது டிஸ்பிளேல இருக்க அந்த கண்ணாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கையில் குத்த ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த அளவுக்கு டேமேஜாக இருந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா போர்டுமே வந்து பார்த்திங்கன்னா பெண்டாக இருந்தது. அந்த அளவுக்கு யாரோ கோவத்தில் தூக்கி போட்டு உடச்சிருக்காங்க. ஸோ இந்த மிஷின் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேபெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான மிஷின் இது. ஆனால் இது எதுக்கு இங்கே வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஸோ அதே கடையிலே வந்து பார்த்திங்கன்னா பழைய காலத்து ஃபோன்லாம் வேறு இருந்தது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த கொம்பு வச்ச ஃபோனுன்னு சொல்லுவாங்கள்ல, இதில் ஆண்டனாலாம் இருக்கும், இழுத்து விட்டுட்டு பேசலாம். பட் இதில் வந்து தண்ணி போயிருக்குன்னு நினைக்கிறேன், பாசெல்லாம் பிடிச்சி போயிருக்கு. ஸோ நம்ம எடுத்ததை அப்படியே வச்சுட்டு ரேட்டெல்லாம் இது கேட்கல, ஏன்னா இதை வாங்கிட்டு போய் நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்ல.
ஸோ இதை வந்து அப்படியே வச்சுட்டு சரி நம்ம அடுத்த ப்ராடக்ட்டை பார்க்கலாம். இதுவும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ரேடியோ ஒன்று இருந்தது. ஸோ இந்த ரேடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா AM FM அப்படி சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளூடூத்து, பென்ட்ரைவ் அந்த மாதிரிலாம் எதுவும் போட முடியாது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த FM வச்சுக்கலாம், இல்லைன்னா நார்மலாக அந்த ரேடியோ அந்த மாதிரி இது மட்டும் வச்சுக்கலாம். ஆனால் பார்க்க புதுசாக தான் இருக்குது, நியூ பீஸ் தான் நினைக்கிறேன் இது. ஸோ இந்த கடையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் இல்லை. ஸோ பக்கத்து கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்கள்லாம் வந்து கூட்டு போ காரில் வச்சு கூட்டு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டியாக கூட்டு போகிறதுக்காக இந்த ஒரு சேர் யூஸ் பண்ணுவாங்க. அந்த சேர் இருந்தது, புதுசாக தான் இருந்தது. டஸ்ட்டு மட்டும் தான் கொஞ்சம் இருந்தது. அதை வந்து பார்த்திங்கன்னா தொடச்சி எடுத்தால் கரெக்டாக வந்துடும். இந்த மரச்சேருமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருந்தது. ஸோ இன்னொரு கடையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேடி வந்த தையல் மிஷின் வந்து ஒரு 2-3 வச்சுருந்தாங்க. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா இந்த பவர் அடாப்டர், பெடல் அதெல்லாம் எதுவுமே இல்லை, வெறும் மிஷின் மட்டும்தான் வச்சுருந்தாங்க. ஸோ அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய டேமேஜ் ஆன மாதிரி இருந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த கடைக்கு போயிட்டோம். இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான பொருள் இருக்குங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து நான் இதை பல்லாவரம் சந்தையில் பார்த்ததில்ல. ஸோ இது வந்து என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். இந்த ஆம்புலன்ஸு, அதுக்கப்புறம் போலீஸு, கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்லாம் வந்து போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த வண்டியில் வச்சுருப்பாங்களே சைரன், அதுதான். ஸோ இந்த பின்னை வந்து பார்த்திங்கன்னா காரில் வச்சுட்டு நம்ம வந்து சைரன் ஆன் பண்ணி விட்டு அந்த சவுண்ட் வந்து கேட்கும். பட் இதை வந்து எதுக்கு பல்லாவரம் சந்தைகளை போட்டாங்க, இதை வாங்கிட்டு போய் என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ இதை வந்து நம்ம செப்ரேட்டாக வந்து யூஸ் பண்ணலாமா அப்படின்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு யாருன்னா தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழைய கேம் பிளேயர் ஒன்று இருந்தது. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிக்சல் கேம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, நார்மலாக டிவிலாம் போட்டு விளையாடும்போது அது வந்து நல்லாயிருக்கும். நான் கிராஃபிக்ஸ்லாம் அதிகமாக இருக்காது, பட் விளையாடும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ அந்தமான பிளேயர் ஒன்று இருந்தது. ஸோ இதுவும் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாய்ஸ்டிக்கு கூட இன்னொரு கன் ஒன்று இருந்தது. ஸோ இந்த கன்னை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அது கூட கனெக்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக வந்து இந்த வாத்துலாம் போகும், அதை கரெக்டாக குறிப்பாக சுட்டோம்னா வந்து பார்த்திங்கன்னா வந்து அது பாயிண்ட் வர மாதிரிலாம் இருக்கும். ஸோ அந்த கேம் விளையாடி இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும், அது வந்து நல்லா ஒரு கேமு. பட் அது வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் பீஸ் தான் நினைக்கிறேன். சரி, அது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் டிஸ்க்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கிட்டு போய் வீட்டில் செக் பண்ணால் சில நேரத்தில் ஒர்க் ஆக மாட்டேது, காசு தான் வேஸ்ட் ஆகுது. ஸோ வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா PS2 PS3 ரெண்டுமே வாங்கியிருந்தார். கூட இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டிவியில் கனெக்ட் பண்ணுற அந்த HDMI cable. So இதை வந்து நிறைய இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த 3 பின் ஜாக் இருக்காது, வீடியோ ஆடியோ பின்னு. ஸோ அதுக்காக இதை யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா PS3 வச்சுருந்தார். இது வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷன் தானா. ஸோ இது பார்க்க நல்லா இருந்தது. இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம CD போடலாம். ப்ளஸ் வந்து ஜாய்ஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்து தான் ஒயர்லெஸில் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பவர் கேபிள் எதுவுமே கிடையாது. அவர் வெறும் PS3 மட்டும்தான் வச்சுருந்தாரு. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிறைய பழங்கால காயின்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பழைய படத்தெல்லாம் வந்து ஃபோன் வந்து வித்தியாசமாக யூஸ் பண்ணுவாங்க. அந்த விரலை வச்சு சுற்றுற மாதிரி யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஃபோன்லாம் இருந்தது. ஸோ இது பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கிராம ஃபோன் இருக்குது. கிராம ஃபோன் என்னும்போது வந்து பார்த்திங்கன்னா இது பேட்டரியிலையோ இல்லை கரண்ட்லேயோ வந்து பார்த்திங்கன்னா ரன் ஆகாது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா CD மாதிரி ஒன்று போடணும். ஸோ அந்த கேசட்டை வந்து இதை அதில் போட்டுட்டு சைடில் வந்து பெடல் மாதிரி இருக்கும், அதை வந்து நல்லா சுற்றி விட்டுட்டுனா வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபோர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த CD சுற்றி ஸோ இதில் வந்து வந்து பாட்டு வரும். ஸோ மறுபடியுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுற்றி விட்டால் மறுபடியுமே வந்து பாட்டு பாட ஆரம்பிக்கும். ஸோ கரண்ட்டெல்லாம் எதுவுமே தேவையில்லை.
ஸோ ஸ்கூல்லாம் லீவ் விட்டதுனாலே வந்து பார்த்திங்கன்னா என்னென்னு தெரியல. ஸோ இங்கே நிறையா சைக்கிள் இருக்குது. சைக்கிள்லாம் வாங்க வந்து பசங்க வந்து அவங்க அப்பா அம்மாலாம் நிறைய பேர் கூப்பிட்டு வந்திருந்தாங்க. ஸோ இப்போ சைக்கிள் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக சேல் ஆகிட்டு இருக்கு. நானே வந்து நிறைய சைக்கிள் வந்து பார்த்தேன், பசங்க ஓட்டிகிட்டு போயிருந்தானுங்க. கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரக் ஒன்று இருந்ததுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ஒரு இரும்பில் செஞ்சது தான். ஸோ ரொம்ப ஸ்டைலுக்காக வந்து பார்க்க நல்லா இருந்தது. ஸ்டைலுக்காக வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சுற மாதிரி இருந்தால் வைக்கலாம். ஸோ இந்த கடையிலே வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான லேப்டாப்லாம் வச்சுருந்தாங்க. லேப்டாப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்டிங் மிஷினு, அப்புறம் ஃபேனு. ஸோ இது வெய்ய காலன்றதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏர் கூலரு, ஃபேனு இந்த மாதிரி இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக சேல் ஆகும். ஸோ அதனாலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த மாதிரி ப்ராடக்ட் தான் வந்து நிறையா வச்சுருக்காங்க. ஸோ பக்கத்து கடையிலே பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான டிவைஸ் ஒன்று வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நிறையா பாட்டு கச்சேரியில் பார்த்துருப்பீங்க. ஸோ இதில் வந்து நம்ம ஒரு ஸ்டிக்கை வச்சு தட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா இதில் வித்தியாச வித்தியாசமான அந்த மியூசிக்லாம் வரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வாங்குறதுக்காக ஒரு அண்ணன் பார்த்துட்டு இருந்தார். பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிஸ்பிளேலாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி போய் டேமேஜ் ஆயிருந்தது. ஸோ அதனால் திருப்பி கொடுத்துட்டாரு. ஸோ அதே கடையில் கீழே வந்து பார்த்திங்கன்னா பேட் இருந்ததுங்க. ஆக்சுவலாக இதை நான் சின்ன பையனாக இருக்கும்போது பூஸ்ட்டு அதெல்லாம் வாங்கும்போது எனக்கு ஃப்ரீயாக தந்திருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கெட் பிளேயரோடைய நிறைய பேருடைய சைன்லாம் அப்படி இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று இருந்தது. இது இதே மாதிரி பேட் இன்னும் பக்கத்துலேயே இன்னொன்று இருந்தது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நிறைய கடந்தது. ஸோ நம்ம வந்து இங்கே எதுவுமே வாங்கலை. ஸோ பக்கத்து கடையில் இன்னொரு கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு PS2, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2 CD வச்சுருந்தாங்க. ஸோ இதை நம்ம வாங்கும்போது பார்த்திங்கன்னா தம்பி இதை நான் செட்டாக தான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை கையில் கொடுத்தாங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் CD, Tomb Raider, அதுக்கப்புறம் இன்னொரு CD இது ஒன்று இருந்தது. சரி ஓகே CD okay, PS2 எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு பார்த்தா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி யாரோ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸ்க்ரூலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே கிடையாது. ஸோ நம்ம நண்பர்கிட்ட கொடுத்து இதை பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணோம். ஸோ உள்ளே இருக்கிற நிறையா போர்டெலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்குது, எதுவுமே டேமேஜ் இல்லை. ஆனால் வந்து யாரோ இதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் வந்து க்ளோஸ் பண்ணாமல் விட்டாங்களா இல்லை டேமேஜ்ன்றதுனால அப்படியே தூக்கி போட்டாங்களா அப்படின்னு தெரியல. ஸோ இதுவே வந்து பார்த்திங்கன்னா கூட எதுவுமே ஒரு கனெக்டர் அடாப்டர் எதுவுமே கிடையாது. ஆனால் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1300 ரூபா சொன்னார் சிடியோட சேர்த்து. நம்ம அதை வாங்கலை. ஸோ இது கூட வந்து பார்த்திங்கன்னா சோனியோட ஒரிஜினல் PSP வேறு இருந்தது. ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமான நிலைமையில் தான் இருந்தது. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே கிடையாது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக லென்ஸு மாதிரி இருக்கும் பாருங்கள். ஸோ இதில் வந்து சிடி இதுக்குன்னே வந்து தனியாக சிடிலாம் இருக்குது. நம்ம அந்த சிடி போட்டு வந்து பார்த்திங்கன்னா கேம் விளையாடிக்கலாம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேமேஜான நிலைமையில் தான் இருந்தது. சரி நம்ம இதை யூஸ் பண்ணி செக் பண்ணி வாங்கி செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டோம். பட் அந்த அண்ணா வந்து பார்த்திங்கன்னா இதே வந்து 300 ரூபா அப்படி சொன்னார். நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இது ஒரிஜினல் PSP வந்து இருக்குது. ஸோ இதுலேருந்து பேர் பார்ட்ஸ் ஏதாவது வேணால் எடுத்துக்கலாம்னு சொல்லி தான் கேட்டோம். பட் அவர் வந்து ரேட் ஓவராக சொன்னார், அதனால கொடுத்துட்டு வந்துட்டோம். ஸோ இன்னொரு கடையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த டிஜே பிளேயர்லாம் இருந்தது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பாட்டெல்லாம் போட்டு கச்சேரியில் வந்து அந்த ரவுண்டாக இருக்கும் பாருங்க ஒயிட் கலரில், அதில் கை வச்சு சுற்றுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மியூசிக் வந்து வரும். ஸோ இந்த மாதிரி டிஜே பிளேயர்லாம் வந்து நிறையா வச்சுருந்தாங்க.
ஸோ இன்னொரு கடையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்னதாக ஒரு சிடி இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒய்ஃபை மோடம்லாம் வாங்கினா வந்து பார்த்திங்கன்னா கூட வச்சுருப்பாங்க. நிறைய சாஃப்ட்வேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாங்கும்போது இந்த சிடி வச்சுருப்பாங்க. ஸோ இதை நம்ம இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பட் இந்த சிடிலாம் எதுக்கு இப்போ வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிரைண்டரு, பிரிண்டரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பொருட்கள்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் கடைகள்லாம் இல்லைங்க. ஸோ எதனால் அப்படின்னு சொல்ல, வெயில் காலம் அதிகமாக, அதனால் வந்து பார்த்திங்கன்னா யாரும் வெளியே வர மாட்டாங்களா எதனாலும் தெரியல. ஸோ நம்ம இன்னொரு கடையில் வந்து பார்த்திங்கன்னா குழி பணியாரம் மாதிரி ஏதாவது போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ என்னன்னு கிட்ட வந்து பார்த்தோன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த காடை முட்டையில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ வித்தியாசமாக பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம அதை வேடிக்கை பார்த்துட்டு நம்ம அடுத்த கடைக்கு போயிட்டோம். இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா கடைகள் நிறையவே இல்லைங்க. நம்ம ரெகுலராக வாங்குற எலக்ட்ரானிக் டிவைஸ் வாங்குற கடைகள் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே இல்லை, ஏதோ 1 2 தான் இருந்தது. ஸோ அதனாலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பக்கம்லாம் வர மாட்டோம். சரி இப்போ இதை கவர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்தோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய செடிகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பறவை, ஸோ அந்த மாதிரிலாம் விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம வந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த எலிலாம் வச்சுருந்தாங்க. நான் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த பறவை அதெல்லாம் பார்த்துருக்கேன். எலி வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம். ஸோ இதெல்லாம் கூட வளர்ப்பாங்களா அப்படின்னு வந்து எனக்கு தெரியல. ஸோ அந்த அண்ணங்கிட்ட இதெல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அவர் வந்து சொல்லிட்டு இருந்தார். ஸோ வெயில் ஓவராக இருந்ததுங்க. சரி நம்ம எதாவது போய் சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தா வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடையில் வெளியில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கேன் வச்சுருந்தாங்க. நான் தண்ணி குடிக்கலாமான்னு கேட்டேன். சரி குடிப்பா, குடிக்கிறதுக்கு தான் வச்சிருக்கேன் அப்படின்னாரு. ஸோ ஹோட்டலாக இருந்தால் பரவாயில்ல. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல் கிடையாது, சாதாரண இரும்பு கடை தான். பட் அவர் வந்து பார்த்திங்கன்னா வரவங்களுக்காக வந்து சரி வெய்ய காலத்துக்கு யூஸ் ஆகட்டுமே சொல்லிட்டு தண்ணிலாம் வச்சுருக்காரு. ஸோ உண்மையிலே நம்ம அவரை பாராட்டணும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அவர் வைக்கணும்னு அவசியம் கிடையாது, பட் இருந்தாலும் வச்சுருக்காரு. ஸோ நம்ம சுற்றி பார்த்ததுல வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேடி வந்த தையல் மிஷின் எங்கேயுமே கிடைக்கல. சரி அண்ணாங்கிட்டே வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஸோ நம்ம வந்து கேட்டவொடனே பார்த்திங்கன்னா நம்ம பார்த்த பாக்ஸ் இல்லைங்க, இன்னொரு தையல் மிஷின் வந்து பாக்ஸ் பீஸாகவே கொடுத்தாரு. ஸோ அந்த பாக்ஸ் பீஸில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இருந்தது. புதுசாக நீங்கள் வாங்கும்போது என்னென்னலாம் இருக்குமோ அது எல்லாமே இருக்கும். தம்பி இது நல்லாவே ஒர்க் ஆகும் தம்பி, ஒர்க் ஆகலாம் அடுத்த வாரம் எடுத்துகிட்டு வா நான் மாற்றிக்கிறேன் அப்படின்னாரு. ஸோ எல்லாமே கரெக்டாக இருக்கா, எதாவது மிஸ் ஆகுதான்னு சொல்லிட்டு. ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த பவர் அடாப்டர் மட்டும் லைட்டாக உடஞ்சி போயிருந்தது. ஸோ ஓகே நல்லா தான் இருக்குது, அதனால் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த அண்ணங்கிட்ட ஒரு பேரத்தை பேசி அமௌண்ட்டை கொடுத்து கடைசியாக வந்து வாங்கிட்டோம். ஸோ வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தா வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான பொருளாக இருந்தது. ஸோ இதெல்லாம் எதுக்கு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரியல. சரி நம்ம இதை முதல்ல ஆன் பண்ணி ஒர்க் ஆகுது இல்லைன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து அடாப்டர் ப்ளஸ் அந்த படம்லாம் வந்து பார்த்திங்கன்னா போட்டு கரண்ட்டில் சொருவி பார்த்தோம். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஒர்க் ஆகுது. ஸோ நம்ம இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணால் வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒர்க் ஆகுது. அது இல்லாமல் நம்ம வந்து இல்லை நம்ம காலில் வந்து பெடல் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நம்ம இதை ஆன் பண்ணுவோம் அப்படின்னாலும் ஓகே, அந்த பெடலை வந்து கனெக்ட் பண்ணி நம்ம ப்ரெஸ் பண்ணால் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஒர்க் ஆகுது. ஸோ இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பேட்டரி போட்டு ரன் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து 4 பேட்டரி போடுற மாதிரி இருக்கும். ஸோ நான் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட ரீசார்ஜபிள் பேட்டரி இருந்தது, அதை போட்டேன். பட் அந்த பேட்டரி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி ரன் ஆச்சு. இப்போ நான் ஷூட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த பேட்டரி காலி ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்னால் அதை காமிக்க முடியல. சரி இது நல்லா ஒர்க் ஆகுது, பட் இருந்தாலும் இதை ஓப்பன் பண்ணி இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருந்தது.
ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சின்ன மோட்ரு மட்டும்தாங்க இருக்குங்க. ஸோ அந்த சின்ன மோட்ரு மட்டும்தான் ஒரு பெல்ட் மூலயமா வந்து கனெக்ட் ஆகுது, மேலே கீழே, அதுக்கப்புறம் வந்து ரெண்டு இடத்துலையுமே வந்து கனெக்ட் ஆகுது. சென்டராக வந்து மோட்ரு வச்சுருக்காங்க. மீதி எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த வீல் வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த வீல் சுத்தத்து மூலியமாக தான் வந்து பார்த்திங்கன்னா மிஷின் வந்து ஃபுல்லாகவே ஃபங்க்ஷன் ஆகுது. ஸோ இந்த வீலில் ஏதாவது ஒன்று டேமேஜ் ஆனாலுமே வந்து பார்த்திங்கன்னா இது சுத்தமாக ஒர்க் ஆகாது. பட் இது நல்லாவே ஒர்க் ஆகுது. பட் நம்ம துணியை வச்சு தைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஸோ இந்த இடம் இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஏதோ ஒரு லூஸாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம துணி வச்சா சரியாக தைக்க மாட்டுது அப்படின்னு சொன்னாங்க. பட் இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய ப்ராப்ளம்லாம் எதுவும் கிடையாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதை டைலர்கிட்ட சொல்லி நம்ம வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணால் மட்டுமே போதும். ஸோ இது வந்து நல்லாவே ஒர்க் ஆகுது. ஸோ நம்ம இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 350 ரூபா கொடுத்து வாங்கணும். ஸோ நம்ம வாங்கின காசுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்து தான். இது வந்து நம்ம ஆன்லைனில் வாங்கியிருக்கலாம். பட் ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபா 1500 ரூபா போட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலது வந்து பார்த்திங்கன்னா ரிட்டர்ன் கிடையாது அப்படின்னு போட்டிருந்தது. ஸோ நம்ம வந்து புதுசு வாங்கி ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா பழசு வாங்கியிருந்தோம். ஸோ வாங்கின காசுக்கு இது ஒர்த்து தான். ஸோ இன்னொரு வீடியோவெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். மறக்காமல் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.